ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரைவேட் செக்டார்லேயே ஆகட்டும் இல்லை கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு பிஎஃப் சந்தாதாரராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு போனஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து என்ன தகுதி, யார் யாருக்கெல்லாம் வந்து பிஎஃப் போனஸ் கிடைக்கும் பார்க்கலாம். நீங்கள் ப்ரைவேட் செக்டார்லேயோ இல்லை கவர்மெண்ட் செக்டார்லேயோ ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்கள் சேலரியில் ஒரு குறிப்பிட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா பிடித்தம் செய்வாங்க. இது வந்து உங்கள் ஓய்வு காலத்தில் உதவுவதற்காக உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. இந்த தொகைக்கு வந்து வட்டியும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் போனஸும் கொடுக்குறாங்க. நிறைய பேருக்கு இதில் போனஸ் பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. பிஎஃப் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த லயாலிட்டி கம் லைஃப் பெனிஃபிட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்குது. இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பிஎஃப் யூசருக்கு கூடுதலாக போனஸ் கொடுக்குறாங்க. இதுக்கு தகுதின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது வருஷமாச்சு நீங்கள் பிஎஃப் யூஸராக இருக்கணும். பிஎஃப்ல வந்து அமௌண்ட் கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு தகுதி பெற முடியும். இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் போனஸ் கிடைக்கும். இது வந்து ஆவரேஜ் பேசிக் வேஜஸ் வந்து பேஸ் பண்ணி மூணாக பிரிச்சிருக்காங்க. யாரெல்லாம் வந்து பேசிக் வேஜஸ் வந்து அஞ்சாயிரம் ரூபாய் கம்மியாக இருக்கோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். யாரோடைய பேசிக் வேஜஸ் வந்து அஞ்சாயிரத்தி ஒன்றுலேருந்து பத்தாயிரம் ரூபாய் இருக்கோ அவங்களுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் பெனிஃபிட் கிடைக்கும். அதே போல் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பேசிக் சேலரி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்குலாம் ஐம்பதாயிரம் ரூபாய் loyalty come life benefit கிடைக்கும் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இருபது வருஷமாச்சு நீங்கள் பிஎஃப்ல அமௌண்ட் கண்ட்ரிபியூட் பண்ணியிருக்கணும், அப்போ தான் எலிஜிபிள். சப்போஸ் பிஎஃப் யூசருக்கு யாராச்சும் ரிட்டையர்மெண்ட்க்கு முன்னாடி இந்த டிசபிலிட்டி, பர்மனன்ட் டிசபிலிட்டி ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடியே எலிஜிபிள் ஆகலாம், தகுதி உடையவங்க சொல்கிறாங்க. இருபது வருஷம் காத்திருக்கணும் அவசியம் இல்லை, அதுக்கு முன்னாடியே அந்த போனஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். இதுக்கு நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ணணும். ஸோ மேலும் வந்து இதுக்கு நீங்கள் வந்து பயன்பெறணும்னா கண்டிப்பாக இ நாமினேஷன் செய்வது கட்டாயம் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து பிஎஃப் அக்கௌண்ட்டில் நாமினி கண்டிப்பாக ஆட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் யூசர் வந்து டெத் ஆகியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட்டாக டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து கொடுக்குறாங்க இந்த பிஎஃப் ஸ்கீம் மூலமாக. இதுக்கு தனியாக வந்து ஒரு அமெண்டன்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. Employees deposit linked insurance scheme ஒன்று இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் பெனிஃபிட்டாக வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் மேலே கிடைக்கும். அது இல்லாமல் இந்த லாயலிட்டி கம் லைஃப் பெனிஃபிட்டுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.